சில குழந்தைகளுக்கு எழுத்துகளை அடையாளம் காண்பதிலேயே இடர்பாடுகள் இருக்கும் அத்தகைய குழந்தைகளை ஒரு குழுவாக பிரித்து எழுத்துகளுக்கான கூடுதல் பயிற்சியை அக்குழந்தைகளுக்கு வழங்கலாம் சில குழந்தைகளுக்கு எழுத்துகள் நன்றாக தெரியும் ஆனால் சொற்களை படித்தலில் இடர்பாடுகள் இருக்கும் அத்தக குழந்தைகளை ஒரு குழுவாக இணைத்து அந்த குழந்தைகளுக்கு சொற்களுக்கான கூடுதல் பயிற்சியை நாம் கொடுக்கலாம் சில குழந்தைகளுக்கு எழுத்துக்களும் தெரியும் சொற்களை படிக்கவும் தெரியும் ஆனால் சொற்களை எழுதும் பொழுது இடர்பாடுகள் ஏற்படும் இவ்வாறு எழுதுவதில் இடர்பாடு ஏற்படும் குழந்தைகளை எல்லாம் ஒரு குழுவாக ஒருங்கிணைத்து அந்த குழந்தைகளுக்கு எழுதுவதற்கான கூடுதல் பயிற்சியை நாம் கொடுக்கலாம் இவ்வாறு எழுத்துக்களுக்கு தனியாகவும் சொற்களுக்கு தனியாகவும் படித்தலுக்கு தனியாகவும் எழுதுதலுக்கு தனியாகவும் குறைதீர் கற்பித்தல் பயிற்சிகளை குழுவாக இணைத்து வகுப்பறையில் குழந்தைகளின் எண்ணிக்கைக்கு ஏற்றவாறு நாம் கொடுக்கலாம் குழந்தைங்களா இப்ப நான் உங்ககிட்ட சில எழுத்து அட்டைகளை கொடுக்க போறேன் சரியா நான் எழுத்து அட்டைகளை கொடுத்துட்டு கரும்பலகையில ஒரு சில சொற்களை எழுதுவேன் அந்த சொற்கள் யாருக்கெல்லாம் வந்திருக்கோ அதை என்ன பண்ணணும் நீங்க சொல்லிக்கிட்டே எடுத்து வச்சு அடுக்கணும் அடுக்கிறீங்களா செய்யலாமா செய்யலாமா ஒவ்வொரு குழுவுக்கும் ஒவ்வொரு அட்டை கொடுக்கட்டுமா இப்போ இந்த அட்டைகளை யாரை எடுக்க வேண்டாம் நாம் கரும்பலகையில் சொற்களை எழுதின உடனே நீங்க எடுக்க ஆரம்பிக்கலாம் நான் இப்ப கரும்பலகையில் எழுதுற இந்த சொற்கள் யார்கிட்ட இருக்கோ அவங்க என்ன பண்ணணும் என்ன பண்ணனும் எடுத்து அழகா அடுக்கணும் உங்கள் எல்லாம் பிரித்து பாருங்க யாருக்கிட்ட எந்த சொல் கண்டுபிடிச்சு வரிசையா அடுக்குங்க சொல்லிக்கிட்டே அடுக்குங்க யார் முதல்ல அடுக்குறீங்கன்னு இப்ப நான் வந்து போகிறேன் போறேன் பார்க்கலாம் பாக்கலாம் யார் முதல்ல முடிக்கிறீங்கன்னு பார்க்கலாம் அங்க கரும்பலகையில எப்படி இருக்கோ அதே மாதிரி அடுக்குங்க பாக்கலாம் முதல் எழுத்து என்ன இருக்கு இரண்டாம் எழுத்து என்ன இருக்குன்னு அடுக்குங்க உங்க பலகைகள்ல அடுக்குங்க அந்த குழு அழகா அடிக்கிட்டாங்க அழகா அடிக்கிட்டாங்க அந்த குழு என்ன எழுத்து நீங்க அடுக்கிருக்கீங்க இருக்கீங்க சொல்லுங்க அகல் குழு அழகா அடிக்கிட்டாங்க இரண்டாவது குழு ஈசல் அழகா அடிக்கிட்டாங்க அழகா அடிக்கிட்டீங்க நீங்க அழகா அடிக்காங்க பாருங்க அவங்கள மாதிரி அடுக்குங்க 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 சீக்கிரம் அடுக்குங்க என்ன எழுத்து கீழே கீழே அடுக்குங்க இதை அடிக்கிட்டீங்களா ஆ அதே மாதிரி இதையும் வச்சு அடுக்குங்க பாக்கலாம் அடுக்குங்க அந்த எழுத்துக்கள் எல்லாமே கொடுங்க மொத்தமா வச்சு எழுதுங்க நாம எழுத்துக்கான குறை தீர் கற்பித்தத பார்த்தோம் இப்ப ஒரு சொல்லாகவே எப்படி குழந்தைகள் படிச்சுக்கிட்டு இந்த குறை தீர் கற்பித்தல நிகழ்த்துறோம் ஒரு சொல்ல சொல்லா எப்படி படிக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு சின்ன செயல்பாடு இப்ப இங்க பாத்தீங்கன்னா நம்ம குழந்தைங்களா இங்க பாருங்க கையில என்ன வச்சிருக்கேன் நானு நிறைய அட்டைகள் வச்சிருக்கேன் சொல்ல அட்டைகள் எல்லாம் வச்சிருக்கேன் இந்த சொல்ல அட்டைகளை நான் ஒவ்வொரு கட்டத்திலையும் போடுவேன் உங்களுக்கு புரியுதா நான் ஒவ்வொரு கட்டத்துலேயும் போடுவேன் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு சொல் சொல்லிவிடுவேன் நான் அவங்கள நீங்கள் குதிக்கலாம்னு சொல்ல உடனே நீங்கள் என்ன பண்ணணும் அந்த கட்டத்தில் குதித்து அந்த சொல்லை நீங்கள் எடுத்துக்கிட்டு கடைசியில் அந்த கோட்டை அடையணும் சரியா உங்களுக்கான சொல் கன்று உங்களுக்கான சொல் என்ன கன்று இந்த கன்று எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் நீங்கள் எடுக்கணும் உங்களுக்கான சொல் பட்டம் சரிங்களா உங்களுக்கான சொல் எண்கள் நீங்க அவங்க அவங்க சொல்ல மட்டும் எடுக்கணும் அடுத்தவர்களோட சொற்களை எடுக்கக்கூடாது நான் ரெடி சொன்ன உடனே ஆரம்பிக்கணும் சரியா இப்ப இல்ல இப்போ இந்த சொற்கள் நாம் என்ன பண்ணியிருக்கோம் வரிசையில ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு சொல்லு கொடுத்துருக்கோம் உங்களுக்கான சொல் கன்று உங்களுக்கான சொல் பட்டம் உங்களுக்கான சொல் எண்கள் இப்போ நீங்க என்ன செய்யணும் உங்களுடைய சொற்களை ஒவ்வொன்றா சேகரிச்சுட்டு இறுதி கட்டத்தை அடையணும் யார் முதல்ல அடையிறீங்களோ அவங்கதான் வெற்றியாளர் பாக்கலாமா சொல்லிக்கிட்டே எடுத்துட்டு போறீங்களா உங்களுக்குரிய சொற்களை இப்போ நான் சொல்லட்டுமா தயாரா நில்லுங்க ஒன்று இரண்டு மூன்று கை கட்டலாமா யார் முதல்ல வந்தது வாங்க மூணு பேருங்க வாங்க யார் முதல்ல வந்தது சொல்லுங்க பாக்கலாம் யார் முதல்ல வந்தது யார் முதல்ல வந்து சொல்லுங்க நீங்க முதல்ல வந்தீங்க நீங்க என்ன சொல்ல வச்சிருக்கீங்க எண்கள் எண்கள் நீங்க என்ன சொல்ல வச்சிருக்கீங்க நீங்க என்ன சொல்ல வச்சிருக்கீங்க கன்று சிறப்பு எல்லாம் ரொம்ப அழகா விளையாடுனீங்க இல்லையா எல்லாருக்குமே ஆர்வமா இருக்கா இந்த விளையாட்ட விளையாடுறதுக்கு யார் வர்றீங்க அடுத்து விளையாட சிறப்பு சிறப்பு எல்லாம் கை தட்டுங்க பாக்கலாம்